காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. இறைவனுக்கு சர்வ வியாபி என்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அவன் எங்கும் நிறைந்தவன், அவன் இல்லாத இடம் கிடையாது. இப்படியே அவருடைய மெய்யன்பர்களுக்கும் ஒரு தன்மையை கொடுத்திருப்பான். அது என்னன்னா சர்வஞ்ச தன்மை என்பது அதனுடைய சிறப்பு பெயர். அப்படி என்றால் என்ன? அதற்கான நிரூபணத்தை நாம சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சர்வஞ்ச தன்மை பற்றி நாம் விளக்குவோம் என்று சொன்னால் அதற்கான முழு நிரூபணம் ஸ்ரீ பன்ஹாஜி ராஜபுத்திரர் என்ற ஒரு கிருஷ்ண பக்தருடைய வரலாற்றை நாம் தேடினால் அவருடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் மிகப்பெரிய சான்றாக இருக்கும் இந்த சர்வஞ்ச தன்மைக்கு. சரி, நாம கதைக்குள்ள போகலாம். என்னன்னா, நாம இப்ப சொன்னோம் இல்லையா, இறைவன் எங்கும் வியாபித்திருப்பவர், அவர் இல்லாமல் ஒரு இடமும் கிடையாது என்று. இதை நிரூபிப்பது போல ஒரு நிகழ்வு. திருவாலங்காடு தொண்டை மண்டலத்தில் உள்ள பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே சிவபெருமான் 5 சபைகளில் ரத்ன சபையாக இங்கே அவருக்கு நடனமாடுகின்ற அமைப்பு. ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, பிரதோஷ வேலை. அப்பொழுது சிவகணங்கள் சூழ்ந்திருக்க சிவபெருமான் தன்னை மறந்த லயத்தில் ஆடிக்கொண்டிருந்தாராம். அவர் நடராஜ பெருமான் அல்லவா, அவர் நடனமாடுவதற்கு கேட்பான் மிக அருமையாக நடனமாடினார். அவருக்கான தாள லயம் என்னன்னா, நாரத பெருமான் யாழ் மீட்ட நந்தி பகவான் மத்தளம் கொட்ட மிக அருமையாக அமைந்தது அன்றைய நடனம். எல்லோரும் வைத்த கண்ணை வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார்களாம் சிவகணங்கள் எல்லாம். எவ்வளவு அற்புதமாக நடனமாடுகின்றார், யாரும் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. எல்லோருடைய கண்களும் சிவபெருமானுடைய நடனத்திலேயே லயித்திருந்ததாம். இப்பொழுது நடனத்தை முடித்து விட்டார் சிவபெருமான். அவர் கேட்கிறாராம், இப்பொழுது அந்த நிறுத்த சபையிலிருந்து கீழே இறங்கி தம்மை சூழ்ந்திருந்த சிவகணங்களை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கின்றாராம். என்னன்னா, இன்றைய நடனம் எப்படி இருந்தது? எல்லாரும் சொல்றாங்களாம், ஐயா ரொம்பவும் நன்றாக இருந்தது சிவபெருமானே, கைலாசவாசா ரொம்பவும் அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்களாம். அப்ப கேட்கிறாராம், இன்றைய நடனத்தின் புதுமை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது யாருக்கும் விடை தெரியவில்லை இந்த கேள்விக்கு. அப்போ சிவகணங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்களாம், ஐயனே எங்களுக்கு இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள முடியவில்லையே அப்படின்னு. ஏன்னா நாங்க உங்களுடைய நடனத்துல லயித்திருந்தோம், எங்களால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை எம்பெருமானே அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு சிவபெருமான் சொல்கின்றாராம், நீங்க இந்த தொண்டை மண்டலத்துல திருமயிலை என்னும் பதியில நெசவு தொழில் புரியக்கூடியவர் ஒருவர் இருக்கின்றார். அவருடைய பெயர் வள்ளுவன். அவர் இலுப்பை தோப்பிலே நெசவு நெய்து கொண்டிருக்கின்றார். அவரை போய் கேட்டால் இந்த கேள்விக்கான விடை புரியும் அப்படின்னு கை காட்டி விடுகின்றாராம் சிவபெருமான். இப்ப என்ன பண்றாங்களாம், சிவகணங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இந்த திருமயிலை என்னும் பதியிலே வருகிறார்களாம். அங்கே இலுப்பை தோப்பிலே வள்ளுவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, நெசவு தொழில் செய்து கொண்டிருக்கின்றாராம். இப்போ சிவபெருமான் என்ன சொன்னாரு, நீங்க இந்த இலுப்பை தோப்பிலே நெய்து கொண்டிருக்கும் வள்ளுவரை கேட்டால் சொல்வார், உலகம் புகழக்கூடிய குறள் என்னும் இலக்கியத்தை படைக்கப் போகின்றார் அப்படின்னு ஒரு திருவார்த்தை மலர்ந்தார் அல்லவா. அதனால அவரை போய் கேட்கிறாங்களாம், ஐயா இன்றைக்கு பிரதோஷம், சிவபெருமான் நன்றாக நடனமாடிக்கொண்டிருந்தார் நிருத்த சபையிலே, நாங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தோம் மெய் மறந்து. ஆனா சிவபெருமான் எங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்டார். அது என்னன்னா, இன்றைய நடனத்தின் புதுமை என்ன அப்படின்னு. அந்த கேள்விக்கு எங்களால விடை கண்டுபிடிக்க முடியவில்லை ஐயா. அந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை நீங்கள் வள்ளுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று எங்களை அனுப்பிவிட்டார், தாங்கள் தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது வள்ளுவர் என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய நெசவு தொழிலை ஒரு சிறிது நேரம் நிறுத்திவிட்டு சொல்றாராம், நாவால் இழைநக்கும் ஏழை அறிவேனோ குழைநக்கும் பிஞ்சகந்தன் கூத்து அப்படின்னு. அதை கூட பாருங்க, குறள் மாதிரியே சொல்றாரு. நாவால் இழைநக்கும் ஏழை அறிவேனோ அப்படின்னாக்கா இந்த நெசவு தொழிலாளி அறிவேனோ. அடுத்த வரியில பாருங்க, இந்த கேள்விக்கான பதில் இருக்குது. என்னன்னா, குழைநக்கும் பிஞ்சகந்தன் கூத்து. குழை என்பது காதுகளில் அணியக்கூடிய காதணி. நடனம் ஆடும் பொழுது சிவபெருமானுடைய காதணி அந்த குழை கீழே விழுந்து விட்டதாம். இது ஒருவருக்கும் தெரியாதாம். ஆனால் யாரும் அறியாத வண்ணம் அதை தன்னுடைய கால்களினால் எடுத்து காதுகளில் மாட்டிக்கொண்டாராம். அதனால் அவர் சொல்றாராம், இழைநக்கும் பிஞ்சகந்தன் கூத்து அப்படின்னு. இதை சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் உண்மை புரிஞ்சு போயிடுச்சு. என்னன்னா, இவர் என்ன சொல்ல வராரு, இவர் எங்க இருக்காரு, முதல்ல திருமயிலையில இருக்கிறாரு. திருவாலங்காட்டுல சிவபெருமான் நடனமாடும் பொழுது கீழே விழுந்த குழைய பத்தி இவருக்கு எப்படி தெரியும்? இவரா தன் பாட்டுக்கு நெசவு தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் சிவபெருமானுடைய நடனத்தை அருகிருந்து பார்த்த நமக்கு தெரியாத இந்த உண்மை எங்கோ இருக்கக்கூடிய இந்த வள்ளுவனுக்கு எப்படி தெரிந்திருக்க முடியும்? இதற்கு பெயர் என்ன? இதற்கு பெயர் தான் நாம சொன்னோம் இல்லையா, சர்வஞ்ச தன்மை என்று. அதற்கான அத்தாட்சி நிரூபணம். சரி, நாம சொல்லிட்டோம் இப்படி ஒரு கை காட்டி விட்டு இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்றது அப்படின்னு. ஏன்னா குறள் மாதிரியே சொல்றாரு வள்ளுவர் ரொம்ப அருமையாக. நாவால் இழை நக்கும் ஏழை அறிவேனோ குழை நக்கும் பிஞ்சகந்தன் கூத்து அப்படின்னு. குழை என்பது காதுகளில் அணியக்கூடிய ஆபரணம் என்று நாம் சொல்லிவிட்டோம். சிவகணங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன்னா எவ்வளவு தவ வலிமை இருந்தால் இப்படி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டே எப்படி சொல்ல முடியும்?
அப்ப இதற்கு நாம தலைவணங்கத்தானே வேண்டும் இந்த தவ வலிமைக்கு. இப்படிப்பட்ட தவ வலிமை கொண்ட ஒருவர் இருந்தார். அவர்தான் பன்ஹாஜி ராஜபுத்திரர். பாரத நாட்டிலே பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய குஜராத்திலே போகாப்பூர் என்ற ஒரு சிற்றரசு. அந்த சிற்றரசிலே ஒரு ராஜா ஆண்டு கொண்டிருந்தான் சிற்றரசராக. அந்த ராஜாவுக்கு தெய்வ பக்தி அதிகம். அவர் என்ன பண்றாரு, நாடுதோறும் ஆலயங்கள் அன்னச்சத்திரங்கள் எல்லாவற்றையும் கட்டி மக்களுக்கு தொண்டு செய்கின்றார். இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரர் அவருடைய நெருங்கிய நண்பர், ராஜாவுடைய நெருங்கிய நண்பர். அவரை கலந்தாலோசித்துத்தான் எந்த வேலையும் செய்வாராம் இந்த ராஜா. இந்த ராஜாவுடைய பெயர் குமான் சிங். இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ஒவ்வொரு ஆலய பணியாகட்டும் அல்லது எந்த ஒரு இறை தொண்டாகட்டும் அடியவர்களுக்கான இறைப்பணியாகட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரருடைய ஆலோசனையை கேட்டு அவரிடம் கலந்தாலோசித்துத்தான் அதை செயல்படுத்துவார். எந்த ஒரு நிகழ்வையும். அவருடைய நெருங்கிய நண்பர் இவர். ஆலயங்களிலே பஞ்சபருவ உற்சவம் மிகச்சிறப்பாக கொண்டாடும்படி அவர் வழிவகை செய்திருந்தார். நாம நினைக்கலாம், அது என்ன ஐயா பஞ்சபருவ உற்சவம் அப்படி நாம கேள்விப்படாத ஒன்றாக இருக்கின்றதல்லவா? விஷ்ணு ஆலயங்கள்ல அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, திருவோணம் இம்மாதிரி 5 உற்சவங்கள். ஏகாதசி என்பது பெருமாளுக்கு உரிய சிறப்பு திதி, திருவோணம் என்பது அவருடைய சிறப்பு நட்சத்திரம். அது மாதிரி அமாவாசை அன்றும் சிறப்பு திதி, பௌர்ணமி, இம்மாதிரி இந்த 5 நாட்களிலே சிறப்பாக வெகு விமரிசையாக விழாக்கள் கொண்டாடப்படும். அதற்காக கிரமமாக அவர்கள் அந்த வழிவகை செய்திருந்தார்கள். நம்ம நியமம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படித்தான் கொண்டாட வேண்டும் சிரத்தையாக அப்படின்னு, அதை வெகு சிறப்பாக நிறைவேற்றி வந்தார்களாம். ராஜா முன்னின்று அதை நடத்துவாராம். எந்த ஆலய சிறப்பு விழாக்கள் என்றாலும் ராஜா முன்னே நிற்பார், கூடவே இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரரும் நிற்பார். பின்பு மக்கள் எல்லோரும் தொண்டர் குழாமெல்லாம் உடன் சென்று ரொம்பவும் சிறப்பாக விழாக்களை நடத்துவார்களாம். இறை பக்தியை அங்கே வெகு சிறப்பாக அவர்கள் நிலைநாட்டி கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு என்ன ஒரு தொண்டுனா, இறை தொண்டுனா, இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரருக்கும் ராஜாவுக்கும் நாம மக்களுடைய மனதை பண்படுத்தி அதிலே பக்தி பயிரை செழிக்க செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். இந்த நோக்கத்திற்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை செலவு செய்து கொண்டிருந்தார்கள் ரொம்பவும் சிரத்தையாக. அப்பொழுது என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் அவங்க ஊர்ல தீபாவளி பண்டிகையை ரொம்பவும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார்கள். தீபாவளினா என்ன நினைப்போம் நாம?
தீபங்களின் வரிசை, நன்றாக தீபங்களை ஏற்றி வரிசையாக இல்லங்களில் மட்டும் கிடையாது, கோவில்களிலும் அப்படி ஏற்றி வைத்து ரொம்பவும் சிறப்பாக கிருஷ்ண பரமாத்மாவை கொண்டாடுவார்கள். இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரர் சத்சங்கத்துக்கு ரொம்பவும் தலைமை தாங்குபவர். அவர் என்ன பண்ணுவார், முன்னின்று கையிலே ஒரு ஜால்ரா கட்டையை வைத்துக் கொண்டிருப்பார். அதை வைத்துக்கொண்டு கிருஷ்ணா ராமா என்று அவர் பாடிக்கொண்டிருப்பார். பின்னாடி அந்த தாளலயத்திலேயே பக்தர்களும் பாடிக்கொண்டிருப்பார்கள். இப்படி அவர் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பார். அன்றைய தீபாவளியில என்ன ஒரு விசேஷம்னா, இவங்கெல்லாம் ரொம்ப மும்முரமாக இசைக்கருவியெல்லாம் கொண்டு வந்து, தம்புராக்கள் ஜால்ராக்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருந்தார்களாம். இன்னிசையிலே அங்கே மிதந்து கொண்டிருந்தார்களாம். பக்தி லயம் பெருக்கெடுத்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அன்றைய இரவு நடுநிசி ஆகிவிட்டது. தீபாலங்காரங்கள் முடிந்து தீபாராதனை காட்டுவதற்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அப்பொழுது கொஞ்சம் மும்முரமாக இருந்தாராம் பன்ஹாஜி ராஜபுத்திரர். என்னன்னு தெரியாது, திடீரென்று அவருடைய முகபாவனை மாறிவிட்டது. சட்டென்று அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கையில் இருந்த ஜால்ரா கட்டையை கீழே வீசி எறிந்து விட்டு ஒரு துணியை எடுத்து கசக்கி விட்டாராம். கொஞ்சம் பதட்டமாக காணப்பட்டாராம். என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது, அவர் வாயை விட்டு சொல்லவும் கிடையாது. ஆனால் இதை கவனித்துக் கொண்டிருந்தானாம் குமான் சிங், அவன் தான் ராஜா. அவரு கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்கிறாராம், சுவாமி தாங்க கொஞ்சம் அவசரமா இருந்தீங்க இல்லையா, ரொம்ப பதட்டமா காணப்பட்டீங்களா, என்ன காரணம்னு எனக்கு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்து சொல்றாராம் ராஜபுத்திரர். என்னன்னா, ராஜா, துவாரகையில கிருஷ்ணருக்கு இன்னைக்கு தீபாலங்காரம் செய்வதாக ஏற்பாடு, நடுநிசி ஆகிவிட்டது. ஆனா அர்ச்சகருடைய கொஞ்சம் அசட்டு தன்மையினால அவர் கொஞ்சம் தூங்கிட்டாரு. அப்படி சிரத்தை இல்லாம இருந்ததுனால அந்த தீபாராதனை அடுக்கிலிருந்து வரக்கூடிய நெருப்பு பட்டு கிருஷ்ணருடைய மேனிலே சார்த்தப்பட்டிருந்தது அல்லவா, அந்த பட்டு பீதாங்கரங்கள் எரிந்து விட்டிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சாம். ஏன்னா இவர் இருக்கிறது இங்க குஜராத்ல போகாப்பூர்ல, ஆனா துவாரகையில இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவினுடைய திருமேனியில் சார்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பட்டு பீதாம்பரம் எரிந்திருப்பது இவருக்கு எப்படி தெரியும்? இது ஒன்றும் சேட்டலைட் காலம் கிடையாது அல்லவா? சேட்டலைட்ல இப்ப நாம பார்க்கிறோம், ஒரு இடத்துல ஒரு மேட்ச் நடக்குது, ஒரு டோர்னமெண்ட்டு, அதை நாம பார்க்கிறோம் இங்கிருந்து எத்தனையோ பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து. ஆனா இது எப்படி சாத்தியமாகும்?
குஜராத்ல இருக்கக்கூடியவர் ஒருவர் எப்படி துவாரகையில் நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை எப்படி சொல்ல முடியும் அப்படின்றது ஒரு எண்ணம். ராஜாவுக்கு நம்பிக்கை கிடையாது. இவர் உண்மையைத்தான் சொல்றாரான்னு தெரியல. ஆனா இவருடைய பக்தியை நாம சந்தேகப்பட முடியாது. இவர் கிருஷ்ண அன்பர் தான், இதில் சந்தேகம் ஒன்றும் கிடையாது. ஆனா இவர் சொல்றாரு இல்லையா, இது உண்மைதானான்னு இவருக்கு சந்தேகம் வந்துடுச்சா குமான் சிங்குக்கு. அவர் என்ன பண்றாரு பாருங்க, ராவடாபுரத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பன் ஒருத்தர், அவரும் ராஜா, ஒரு குறுநில மன்னர், அவருக்கு ஒரு ஓலை அனுப்புகின்றாராம். அந்த ஓலையில என்ன இருக்குன்னா, இந்த தீபாவளியில, இந்த வருஷம் தீபாவளியில துவாரகையில நடுநிசி ஆகிவிட்டது, தீபாலங்காரம் முடிந்து கற்பூர ஆரத்தி காட்டுவதற்கு அப்பொழுது ஏதாவது ஆச்சரியகரமான சம்பவம் நடைபெற்றதா, ஏதாவது நிகழ்வு நடைபெற்றதா, அதை தாங்கள் விளக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஓலை அனுப்புறாரு. அவர் பதில் ஓலை அனுப்புகின்றார் ராவடாபுரத்திலிருந்து அந்த நண்பர். அந்த ஓலை இங்க வந்து சேர்ந்தது போகாப்பூருக்கு. அவர் பிரிச்சு படிக்கிறாரு குமான் சிங். என்னன்னா, துவாரகையில கிருஷ்ணருடைய திருமேனியில் சார்த்தப்பட்டிருந்த பட்டு பீதாம்பரத்திலே திடீரென்று அர்ச்சகருடைய கவனக்குறைவால தீப்பட்டு விட்டது. ஆனால் சிறிது நேரத்தில் ஒரு ஆச்சரியகரமான சம்பவம் நடைபெற்றது. அது என்னன்னா, தானாகவே அணைந்து விட்டதாம். அது எப்படி தானாக அணைய முடியும்? ஏன்னா அணைத்தது யார்? இவருடைய நண்பரான பன்ஹாஜ் ராஜபுத்திரருடைய அவருடைய அன்பு அல்லவா காரணம். இவருக்கு இதை கேட்ட உடனே ஆச்சரியமா போயிடுச்சான். ஏன்னா முன்னாள் இரவுல என்ன கேட்டார்னா தன்னுடைய நண்பர்கிட்ட, நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த துவாரகாபுரியில கிருஷ்ணருடைய மேனியில சார்த்தப்பட்டிருந்த பட்டாடைகள் தீப்பிடித்து கொண்டனன்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ கிருஷ்ணர் எந்த நிறத்துல ஆடை அணிந்து கொண்டிருந்தார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாராம். அதுக்கு பதில் அளித்திருந்தார் ராஜபுத்திரர். என்னன்னா, நல்ல பச்சை நிறம் பனாரஸ் பட்டு பீதாம்பரம் அப்படின்னு இவர் பதிலளித்திருந்தாராம். ஆனால் அதே பதில் இந்த ஓலையில் இருந்ததாம். என்னன்னா, கிருஷ்ணருடைய திருமேனியில் சார்த்தப்பட்டிருந்தது பச்சை நிறமுடைய பனாரஸ் பட்டு பீதாம்பரம், அது எரிந்து விட்டிருக்கும். ஆனால் என்னவோ ஒரு ஆச்சரியகரமான நிகழ்வு என்னன்னா, அந்த பட்டாடை எரிந்த கொஞ்ச நேரத்துல தானாகவே அணைந்து விட்டதாம். இதை கேள்விப்பட்ட உடனே ராஜாவுக்கு ரொம்பவும் ஆச்சரியமா போயிடுச்சாம். ஏன்னா எப்படிப்பட்ட மெய்யன்பராக இருக்க முடியும் இவர்? தூரத்தில் இருப்பதை எப்படி கண்டுபிடித்திருக்க முடியும்? எவ்வளவு அகண்ட ஞானம் இருக்க முடியும்? எவ்வளவு தவ வலிமை இருந்திருக்க முடியும்? இதை நாம சொல்றதுக்கு அவரை எப்படி ரொம்ப அனாயசமாக சொன்னார். கிருஷ்ணருடைய மேனியில இந்த பச்சை நிறமுள்ள பனாரஸ் பட்டு சார்த்தப்பட்டிருந்தது, அது அர்ச்சகருடைய கவனக்குறைவால் தீப்பற்றி இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்தில் அணைந்து விட்டது என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு போய்விட்டார் அல்லவா? இது எப்படி நிகழ்ந்திருக்க முடியும்? நாம கேள்விப்பட்டிருக்கலாம் ஒரு கதையை. என்னன்னா, கொங்கணவ சித்தர் பத்தி ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, ஒரு மாதரசி இருந்தாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கணவனுக்கு பணிவிடை செய்வதை முதல் கடமையாக நினைத்திருப்பாளாம். அதற்கு அப்புறம் தான் யாராவது யாசகர்கள் வந்து ஐயா பிச்சை எடுங்கள், அம்மா பிச்சை எடுங்கள்னு கேட்டாக்கா பிச்சை இடுவது வழக்கமா. ஒரு தடவை என்ன பண்றாரு கொங்கணவ சித்தர், தன்னுடைய தவ வலிமை மேல அவருக்கு ரொம்ப அசாத்திய நம்பிக்கை இருந்ததாம். அவர் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அப்போ ஒரு கொக்கு தலைக்கு மேல பறக்கும் பொழுது அவர் மேல எச்சமிட்டு விட்டதாம். அதனால கோபப்பட்டு என்ன பண்றாராம், எவ்வளவு ஒரு தவறான காரியம் செய்து விட்டது இந்த கொக்கு, இது எரிந்து விட்டால் என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உற்று பார்க்கிறாராம். அப்பொழுது அந்த கொக்கு எரிந்து விடுகின்றதாம். அவருக்கு கொஞ்சம் கர்வம் வந்து விட்டதாம். நம்முடைய தவ வலிமை எவ்வளவுதான் வேலை செய்கின்றது அப்படின்ற ஒரு கர்வம் வந்து விட்டோம்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியே நின்னுக்கிட்டு கேட்கிறாராம், அம்மா இன்று பிச்சை இடுங்கள் எனக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதரசி என்ன சொல்கிறாங்க, என்னுடைய கணவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றேன், சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறேன், கொஞ்சம் நேரம் கழித்து நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு கோபம் வந்துடுச்சாம். ஏன்னா கொக்கையே பார்த்த உடனே எரிஞ்சு போயிடுச்சு, இந்த அம்மா என்னவோ கொஞ்சம் லேட்டா வரேன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காராம். ஆனா அந்த அம்மா வெளியே வந்து என்ன சொல்றாங்க தெரியுங்களா, கொக்கென்று நினைத்தனியா கொங்கணவ சித்தரே அப்படின்னு டப்புன்னு கேட்டுடுறாங்களாம். ஏன்னா நீ என்னன்னு நினைச்ச, என்ன கொக்குன்னு நினைச்சுக்கிட்டியா, அப்படி நீ அப்படியே விழிச்சு பார்த்தினா நான் அப்படியே எரிஞ்சு போயிடுவேனா? இதை கேள்விப்பட்ட உடனே இந்த கொங்கணவ சித்தருடைய ஆணவமும் கர்வமும் அடங்கி விட்டதான். ஏன்னா நாம என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு நிறைய தவ வலிமை இருக்கு அப்படின்னு. ஆனா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு அந்த மாதரசி என்ன பண்றாங்க, நீ என்ன கொக்குன்னு நினைச்சுக்கிட்டியா அப்படின்னு வெளியவே வந்து அறியாதவர்கள் அந்த மாதரசி. ஆனால் உள்ளிருந்தபடியே சொல்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு தவ வலிமை இருக்க வேண்டும். அதே போலத்தானே இங்கே பன்ஹாஜி ராஜபுத்திரருடைய வாழ்க்கையிலும் நடைபெற்றது. ராஜா என்ன பண்றாரு, இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரருடைய கால்கள்ல விழுந்து வணங்கி சொல்றாராம், உன்னை நண்பனாக பெற்றதற்கு நான் எவ்வளவு அருந்தவம் செய்திருக்க வேண்டும். என்ன ஆழ்வார்கள்லாம் எப்படி பாடியிருக்கிறார்கள், அடியார்களை உடன் கூடுவது என்று கோலோ அப்படின்னு பாடியிருக்காங்களாம். உன்னுடைய அடியார்களோடு நான் கலந்து கூடுவது எவ்வண்ணமோ அப்படின்னு ரொம்பவும் உருகி உருகி பாடியிருக்கின்றார்கள். மிகச்சிறந்த ஒரு கூட்டுனா என்னன்னு சொல்லுவாங்க, சத்சங்கத்தின் கூட்டு அல்லவா, தொண்டர்களுடைய நட்பு பெரியதல்லவா, பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் மிக பெரியதல்லவா, அப்படித்தானே எண்ணுகிறார்கள் பெரியோர்களும் சான்றோர்களும் பக்தர்களும். அதனால ராஜா சொல்றாராம், இவ்வளவு சர்வஞ்ச தன்மை கொண்ட நீ என்னுடைய நண்பராக இருப்பது நான் செய்த புண்ணியம், நான் செய்த தவ பயன். உனக்கு இந்த போகாப்பாறை சுற்றியுள்ள 5 கிராமங்களை உனக்கு நான் கிரயமாக எழுதி தருகின்றேன். இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு நீ எந்த தொண்டு வேணுமாலும் செய்யலாம் ஆலயத்திற்காக அப்படின்னு ரொம்பவும் அற்புதமாக எழுதி கொடுக்கின்றாராம் செப்பு பட்டயத்திலே. எவ்வளவு அற்புதமான ஒரு பக்தராக இருக்க முடியும் இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரர். ஏன்னா ராஜா என்ன பண்றாரு, உன்னுடைய கூட்டுறவு கிடைத்ததே மிகப்பெரிய தவ பயன் ஐயா அப்படின்னு அவருடைய காலில் விழுந்து வணங்கி எப்பொழுதும் நான் உன்னோட இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வைக்கின்றாராம். ஏன்னா என்னை விட்டு நீ எங்கேயும் பிரியக்கூடாது, என்னுடைய தொண்டு உன்னோடு தான் அப்படின்னு அவர் ஒரு ஆனந்த பரவசத்துல பேசுகின்றாராம். இந்த பன்ஹாஜி ராஜபுத்திரர் என்ன பண்றார், இந்த 5 கிராமங்களை எழுதி வைத்தார் அல்லவா ராஜா, அதன் மூலம் வரக்கூடிய சன்மானத்தை கொண்டு பல ஆலய பணிகளை செய்தாராம். அடியார்களுக்கு அன்னமிட்டாராம். எவ்வளவு அற்புதமான தொண்டு, இறை தொண்டு. எவ்வளவு தவ வலிமை இருக்க வேண்டும், எவ்வளவு அகண்ட ஞானம் இருக்க வேண்டும், கிருஷ்ணர் மீது மாறாத அன்பு இருக்க வேண்டும். அது இருந்ததால் தானே இது சாத்தியமாயிற்று. எங்கோ நடக்க இருப்பதை, நடந்து முடிந்ததை இப்படி உட்கார்ந்த இடத்திலிருந்தே சொல்வதற்கு என்ன பெயர்? இந்த சர்வக்ஞ்ச தன்மை அல்லவா? இது கிடைத்து விட்டதல்லவா? இது கிருஷ்ணருடைய பரிசல்லவா? இந்த அன்பு பரிசை நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். இப்படிப்பட்ட மெய்யடியார்கள் நாம் வணங்கத்தானே வேண்டும். வாழ்க கிருஷ்ண பக்தி, வளர்க கிருஷ்ண பக்தர்கள். மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே, பதிவிலே. இந்த பன்ஹாஜ ராஜபுத்திரருடைய திருவடிகளிலே வணங்கி நம்முடைய வரங்களை கோருவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.